அவன்கார்ட் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் அந்த நிறுவனத்தின் தலைவர் வெளியிட்டுள்ள கருத்து குறித்து விசாரணைகளை நடத்துமாறு மூன்று அமைச்சர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மிலாகிரிய பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட அமைச்சர் ராஜித சேனாரத்னவிடம் ஊடகவியலாளர்கள் இந்த விடயம் தொடர்பில் வினவினர்.
අපි වෙලාවල් දාගත්තා පහට අර්ජුනයා
நாங்கள் நேரம் ஒதுக்கிக் கொண்டுள்ளோம். ஐந்து மணிக்கு அமைச்சர் அர்ஜுனனிடமும், ஆறு மணிக்கு என்னிடமும், எட்டு மணிக்கு அமைச்சர் சம்பிக்கவிடமும் வாக்குமூலம் பெற்றுக்கொள்ள நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் சிஐடிக்கு எழுத்து மூலமாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து உடனடியாக விசாரணை செய்யப்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டோம். இதனூடாக உண்மைத்தன்மை வெளிப்படும். பின்னர் குற்றவாளிகளுக்கு எதிராக செயற்பட வேண்டும்.
ඊට පස්සේ වැරදිකරුට විරුද්ධව ක්‍රියා කරන්න.
දැන් ඔය ඇවන්ගාඩ් සිද්ධියේදී දැන් නාවික හමුදාව ඒගොල්ලන්ගේ වගකීම් බැහැර වෙලාද තියෙන්නේ?
දැන් නාවික හමුදාව සම්පූර්ණයෙන් ගත්තනේ.
தற்போது முழு அளவில் கடற்படை பொறுப்பேற்றுள்ளது. அன்று அரசியல் தரப்புகளின் தேவைக்கேற்பவே கடற்படை செயற்பட வேண்டிய நிலை காணப்பட்டது. இது கோத்தாபய ராஜபக்சவின் வர்த்தக நடவடிக்கையாகும். ஏனென்றால் இது அமைச்சர்களுக்கு கொண்டு வரப்பட்ட போது கோத்தாபய ராஜபக்ச sri lanka சுதந்திர கட்சி உறுப்பினர்களுடன் தொடர்பு கொண்டு அனுமதிக்க வேண்டாம் என கூறியிருந்தார். அவரின் தேவைக்காகவே இது காணப்பட்டது. ஜனாதிபதி ஆணைக்குழுவிற்கு யாரை அழைத்துள்ளார்கள் என தெரிகின்றது தானே. இதன் பின்னணியில் ராஜபக்சர்களே உள்ளனர்.